தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான பிரம்மன் எழுதிய விதி, அதாவது உங்கள் வாழ்க்கை ஒரு தெய்வீக குறி. தனுசு ராசியுடைய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த பிரிவில் நீங்கள் சத்தியம், முடிவு, பயணம், கற்றல், ஆன்மீகம் இவற்றை, அதாவது நான் ஷார்ட்டா ஒரு விஷயம் சொல்றேன். பிரம்மன் எழுதிய விதின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதுல ஜாதகம் பார்க்கிறவங்களை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றது என்னன்னு, உங்கள் விதி ஒரு பயணம், சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு எடுத்து சொல்வது பிரம்மன் கடமை. நீங்கள் போக வேண்டிய உயரம். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக பனிரெண்டு ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான பிரம்மன் எழுதிய விதி, அதாவது உங்கள் வாழ்க்கை ஒரு தெய்வீக குறி போல. பிரம்மன் உங்களுக்கு எழுதிய தலையெழுத்து என்ன தெரியுமா? அம்பு போல பறந்து உயர வேண்டும். அம்பு அம்பு விட்டோம்னா எவ்வளவு மேலே எவ்வளவு உயர்ந்து போறது, ஷார்ப்பா போறது, உயர வேண்டும். உங்களுக்கு வரும் சோதனைகளை உங்களை நசுக்க வருவது அல்ல, வானத்தில் பறக்க வைக்கும் பயிற்சி தான் அது. என்ன தனுசு ராசி அப்படிங்கிறது அந்த அம்பு பறக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் பிறந்தது உழைப்புக்காக அல்ல, பழ பயணிக்க, கற்க, பெருக, வளர, ஆசீர்வதிக்க. தனுசு ராசியுடைய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த பிரிவில் நீங்கள் சத்தியம், முடிவு, பயணம், கற்றல், ஆன்மீகம் இவற்றை நிறைவு செய்ய வந்தவர்கள் நீங்கள்.
உயர நோக்கி பயணிக்க வேண்டும். நீங்கள் நிற்கும் பிரச்சனை நகரும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம். நீங்கள் இருக்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனை, நீங்கள் நகரும்போது அந்த இடத்துல இதாகிட்டீங்களா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நன்மை தரும் கர்மா, divine luck, positive mind, travel destiny, அதே போல் guru blessings, justice power, people trusting nature, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. சிரமம் தரும் கர்மா என்னென்னு கேட்டால் over trust, over talking, laziness at time, sudden anger, financial miscalculation, frequent job changes, அடிக்கடி வேலை மாறுறது, அடிக்கடி சில விஷயங்கள் இது பண்ணிக்கிறது, இது எனக்கு பிடிக்கல, அது எனக்கு செய்யலை, வில்லானை சொல்லால் வலை என்று சொல்லும்போது நாணல் மாதிரி சில இடத்துல வளைஞ்சு கொடுத்து போகணும், சில இடத்துல அப்படியே பார்த்துக்கணும். பிரம்மன் உங்களுக்கு எழுதியது தடைகளை அம்பாக மாற்றிக்கொண்டு, எப்படி அன்பாக மாற்றிக்கொண்டு பயணத்தில் வெற்றி நிச்சயம். தனுசு ராசிக்கான தலையெழுத்தின் முக்கிய கோடுகள், தனுசு ராசியின் முக்கிய கிஃப்ட் அதிர்ஷ்டம் கைவிடாது. தாமதமானாலும் நேரம் வந்தால் நிச்சயமாக பிளெஸிங்ஸ். தனுசு ராசியில் பிரம்மன் மேஜர் த்ரீ ஷிஃப்ட் எழுதுவா, மூணு ஷிஃப்ட் உங்களுக்கு எழுதியிருக்காங்க. ஒன்று இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பத்தி இருபத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு, முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு, நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டு, இந்த ஆண்டுகளில் வாழ்க்கை முழுக்க சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் அந்த மாற்றத்தை நம்ம எந்த அளவுக்கு தக்க வச்சுட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம சில விஷயங்களை நம்ம பார்த்து பண்ணியிருக்கோம், எது எதெல்லாம் நமக்கு சாதகம் பாதகம் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உண்டு. அதாவது நான் ஷார்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பிரம்மன் எழுதிய விதின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதில் ஜாதகம் பார்க்குறவங்கள என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஜாதகம் பார்க்குறவங்கள என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பிரம்ம வித்தை கற்றவன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பிரம்ம வித்தை கற்றவன், பிரம்மா எழுதினதை சொல்லக்கூடியவன் தான் ஜாதகம் பார்க்கிறவர். அதையே தான் நாங்கள் இப்போ என்ன சொல்லியிருக்கோன்னா, பிரம்மன் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கார், பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு டாபிக்ல உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு சொல்றது. உலகம் உங்களை ஈர்க்கும். Foreign luck, spiritual travel, pilgrimage, studies எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் எழுதியிருக்கு. நீங்கள் யாரையும் மறக்க மாட்டீர்கள். ஆனாலும் உங்கள் பெயின் உடன் நீங்கள் வாழ மாட்டீர்கள். உங்களுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய மன வருத்தங்கள்லாம் மனசில் இருக்கும். ஆனால் அதோட கடைசி வரைக்கும் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதெல்லாம் மறந்து அடுத்தடுத்து ஃபர்கிவிங் நேச்சர், அதே போல் வந்து கர்மிக் பிளெஸிங்ஸ், ஹோல்டிங் ட்ரூத், இந்த சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சொத்து, வியாபாரம், சில விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எல்லாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க? Government, police, defence, law, teaching, travel, foreign sector, soup, இதெல்லாமே வரும். அதே போல் வந்து sudden promotions, job changing often, அதே போல் பிஸ்னஸ் லக் மீடியம், இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. Foreign partnership beneficial, leadership trust எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ எல்லாமே நல்ல யோகமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு தனுசு ராசி பொறுத்தளவுக்கு மூல நட்சத்திர தனுசு ராசி சில பேருக்கு திருமண தாமதம், திருமண விரக்தி, சில பேருக்கு திருமணம் நடக்கும், சில பேருக்கு ரெண்டாம் திருமணம் நடக்கும், சில பேருக்கு வந்து வயது கடந்து, அதாவது தன்னை விட வயது அதிகம் உள்ளவர்களை திருமணம் செய்து கொள்வார்கள்.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனைவிக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு சொன்னால் கணவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அந்த அளவுக்கு சில டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்கும். பார்த்தா தெரியாது, ஆனால் கல்யாணம் பண்ணுவாங்க. இன்னசென்ட் லவ்வாக இருக்கும் உங்களோட love. Innocent love, it's not a true love, it's innocent innocent love. Long distance love success, break breakup early age. உங்களுக்கு சின்ன வயசுலேயே காதல் தோல்வி ஆகிருக்கும். சின்ன இதுலேயே நீங்கள் இப்போ காதலிக்கக்கூடிய அந்த வயசுலேயே சில காதல் தோல்விகள். உங்களோட சோல்மேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு soulmate. Relationship grows with through trust. அது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. வெஹிக்கிள் லக் இருக்குது. கோல்டு லக் வந்து முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தங்கம் வாங்குறது, தங்கம் சேர்க்கறதெல்லாம் நிறையா வரும். ஃபாரின் ரிலேட்டடான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. ட்ராவல் ரிலேட்டட் கேஸ்லாம் நல்லா ஃபேவரபுளாக இருக்கும். பட் ஃபைனல் விக்ட்ரி உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மன் எழுதிய விதி வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பில் வலி, அதே போல் ஃபேட் இன்க்ரீஸு, அதே போல் வந்து லிவர் ஹீட்டு, இந்த மாதிரி ஐ பெயின், கண் சம்மந்தப்பட்ட, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட, நர்வஸ் வீக்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரம்மா எழுதின விதி உங்களுக்கு. இது மாறாது. மாறுதுன்னு என்கிட்ட சொல்லுங்கள். தேர்ஸ்டே ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் இருக்கிறது நல்லது. வியாழக்கிழமையில விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓம் குரவே நமஹா. மஞ்சள் கலர் வேஷ்டி துண்டு மஞ்சள்ல தானம் கொடுங்க, ரொம்ப நல்லது. கூடியமான வரையில வாழைப்பழம், நல்ல செவ்வாழை பழம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து குரு பகவானுக்கு வச்சு நிவேத்தியம் பண்ணுங்க. செவ்வாழை பழம் விசேஷம் பண்ணுங்க. செவ்வாழை பழமோ ரஸ்தாளி பழம்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ப்ராஸ்பரிட்டி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ, எனிமீஸ் டிசால்வ் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கும். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறது என்னென்ன, உங்கள் விதி ஒரு பயணம், சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு எடுத்து சொல்வது பிரம்மன் கடமை. நீங்கள் போக வேண்டிய உயரம் நீங்கள் நினைப்பதை விட கடந்த உயரம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் பிரம்மன் நமக்கு சாதாரணமாக நமக்கு கொடுத்துருக்காருன்னு, இல்லை, அதை விட உங்களை நல்ல நிலையில் உயர்த்தி உங்களை நல்ல நிலையில் கண்டிப்பாக பார்ப்பார். அதற்கு என்னுடைய பூரண ஆசீர்வாதம். அடுத்ததாக வந்து நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயத்தை சொல்லிடுறேன். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது. பொன்மனை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. பொன்மனை ஆலயம், பொன்மனை, அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. அது எங்கே இருக்குது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அந்த பொன்மனை அப்படிங்கிற ஊர், அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை வரும். சப்போஸ் எனக்கு அந்த கோவில் தெரியல, எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, பொன்மனை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் can go to Thiruvanaikaval. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது பிரம்மன் எழுதிய விதி. அதாவது இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இதை நான் வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜென்ரலாக சொல்லலை, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். நைன்டி பர்சன்டேஜ் நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் டென் பர்சன்டேஜ் வேணால் மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க உற்று கவனித்து பார்த்தால், ஆமா என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சில பேர் இது பொது பலன்களாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா சுவாமி, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது, நீங்க சொன்னது எனக்கு இது நடந்ததுங்கிறது உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.